மரணமடைந்த அந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வன்கொடுமை தாக்குதல்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதி ஆணவ கொலைகளை, சாதியின் பேரால் கொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. சாதி மறுப்பு தம்பதியருக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி செய். வன்கொடுமை வழக்குகளை விரைவுபடுத்து, விரைவுபடுத்து. அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. பள்ளிகளில் பாகுபாட்டை, கல்லூரிகளில் பாகுபாட்டை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சாதிய பாகுபாடு இல்லாத சமூகம் அமைக்க உறுதி ஏற்போம்.
சாதி கடந்து சமத்துவத்திற்காக இந்த மாநிலது சாதிய ஒடுக்குமுறை அடிப்படையில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தால் இந்திய நாடு வெள்ளைக்காரர்களிடம் அடிமைப்பட்டிருந்த போது வெள்ளையனை எதிர்த்த வீரம் தெரிந்த போராட்ட பெரியவர் குருமகா சன்னிதானம் பால பிரஜாபதி அடிகளார் அவர்களே, சாதி கடந்த சமத்துவத்திற்கான முழக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு சமூக நல்லிணத்திற்காக உரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டு இயக்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய சமூக நல்லெண்ணத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அமைப்புகளது தலைவர்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி.